சுபை குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவில் இன்றைய தகவலாக நம்ம காண இருக்கக்கூடிய பகுதியானது இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB எக்ஸாமிற்கு தேர்வு தேதியானது டிஆர்பியின் தரப்பாக வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ அதனை குறித்த பத்திரிகை செய்தியை தான் நம்ம காண இருக்கிறோம். ஸோ ஏற்கனவே வந்து TRB நோட்டிஃபிகேஷன் கொடுத்து செப்டம்பரில் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த செப்டம்பரில் குரூப் டூ எக்ஸாம் இருப்பதன் காரணமாக தேதி பின்பு அறிவிக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி சொல்லி இருக்கக்கூடிய அந்த செய்தியில தற்பொழுது உங்களுக்கு தேர்வு தேதி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பனிரெண்டாம் தேதி உங்களுக்கு இந்த தேர்வானது நடைபெறும் சொல்லி டிஆர்பியின் சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. சரியாக பார்த்தோம்னா இனி ஒரு மூன்று மாத காலங்கள் இருக்கு. இந்த மூன்று மாத காலங்கள் ஏற்கனவே நான் சொன்ன தகவல் தான். இந்த மூன்று மாத காலங்களுக்கு தகுந்தாற் போல தங்களுடைய ஷெடியூலை உருவாக்கி ஆசிரியர்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கான ஆண்டாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ எக்ஸாம் தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த டேட்டை நோட் பண்ணி இதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஸ்டடி பிளானை உருவாக்கிக்கோங்க. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாகவும் இந்த எக்ஸாமிற்கு முழுமையான பயிற்சி தேர்வுகளை நம்ம கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.